Real Estate-ல இன்னொரு கேள்வி வரும், நீங்களே இவ்வளோலாம் ஏறுன்னு சொல்கிறீங்க, அப்போ நீங்களே வச்சுக்கலாமே அப்படின்னு விட்டு. அதற்கு உண்டான பதிலை நான் சொல்ல போகிறேன். ஏன் விற்கிறீங்க, நீங்களே வச்சுக்கலாம்ல, நாலு வருஷம் கழிச்சு நீங்களே எல்லாம் லாபத்தை அடையலாம்ல அப்படிங்கிற கேள்வி ஆரம்ப காலத்தில் எனக்கு இருந்துச்சு. ரியல் எஸ்டேட்காரங்க என்னப்பா இப்படி வரும், லட்சங்கள் வரும் கொட்டுன்றாங்க, ஏன் அவங்கள வச்சுக்கலாமே அப்படின்னு நானும் யோசிச்சேன் ஆரம்ப கட்டத்தில். ஆனால் எல்லாருனாலையும் இது பாசிபிள் கிடையாது. ரியல் எஸ்டேட்டுங்கிறது டெவலப் பண்ணி இன்னொருத்துக்கு விற்றா தான் அது மணி ரொட்டேஷன் ஆகும். நாங்களே டெவலப் பண்ணி நாங்களே வச்சுட்டாக்கா அது பேர் ரியல் எஸ்டேட் கிடையாது. இன்னொருத்துக்கிட்ட வாங்கணும், அப்போ தான் க்ரோத் ஆகும். எல்லா ஏரியாவும் மற்றவங்க வந்து காசு இன்வெஸ்ட் பண்ணி பொதுமக்களோட பணம் தான் இது. ரியல் எஸ்டேட்டுங்கிறது வந்து டெவலப் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் அதாவது பொதுமக்கள் தான். நாங்கள் டெவலப்பர் கிடையாது. உண்மையான ராஜாக்கள் அவர்கள் தான். சரியான இடத்துல வாங்கினவங்க, சரியான இடத்துல முதலீடு பண்ணவங்க நல்லா க்ரோத் அடைஞ்சிருக்காங்க. நாங்களே வச்சுருந்தோம்னாக்கா எங்களால் முடியாது, அடுத்த வியாபாரத்துக்கு போக முடியாது. ஆனால் இதில் ஒரு பெரிய ஒரு ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னாக்கா, எங்களால் இன்றைக்கி வாங்க முடியல. நாங்கள் விற்ற இடம் இரநூறுவா முந்நூறுவாய்க்கு விற்ற இடம்லாம் எங்களால் திருப்பி வாங்க முடியலங்க. எங்களால் இதில் ஒரு பத்து ரூபா நாங்கள் ஹோல்ட் பண்ணால் பண்ண முடியும், பணம் வேணுமே, நாங்கள் அடுத்த வியாபாரத்துக்கு போகணும். இதுதான் கான்செப்ட். நம்ம சொந்தக்காரங்கள் வாங்கினா போடி எங்கிட்ட ஒரு இடம் பிளாட் வாங்கினவர் ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்கு எங்கிட்ட பேரம் பேசுவார். அதெல்லாம் குறைக்க முடியாதுங்க. அது எப்படிங்க இன்றைக்கி நாலாயிரம் ரூபா போகுது, ஐயாயிரம் ரூபா போகுதுங்க, மூவாயிரம் ரூபா போகுதுங்க அப்படின்னு பேரம் பேசுவாங்க. எங்களுக்கு அப்படிலாம் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஆண்டியாக இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் கம்பெனிகள், ரியல் எஸ்டேட் டெவலப்பர் இன்றைக்கி இருக்கிறாங்க சென்னையில். அன்றைக்கி ஒரு பத்து பிளாட்டாக ஹோல்டு பண்ணியிருந்தாங்க, நானும் ராஜாப்பா அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி எல்லோரும் ராஜா வாங்கணும், அதுதான் நோக்கம்.